என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷனில் பட்டு பட்டுன்னு எட்டே எட்டு பட்டு தாங்க. பட்டு பட்டுன்னு காமிச்சு முடிக்க போகிறோம். அதனால் பட்டு பட்டுன்னு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பட்டு பட்டுன்னு பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. பட்டு பட்டுன்னு காமிச்சிருவோம். அதோட வித்து பேங்கிள்ஸோட வரப்போகுது. கலெக்ஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வித்து கேட்லாக்கோட வந்துருங்க. எட்டே எட்டு பட்டு தான். எட்டுமே எட்டு டிஃப்ரெண்ட் கலரில் வந்துடும். கலர் மட்டும் இல்லைங்க, எட்டும் எட்டு டிசைனில் வந்துடும். கிளாத்தோட குவாலிட்டியும் டிசைனையும் மட்டும் பாருங்கள். ஒன்றை மட்டும் இப்படி உழைச்சி காமிச்சிடுறேன், ஏன்னா ஃபுல்லாக உங்களை போட்டு தொந்தரவு பண்ண விரும்பலை. நம்ம கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள். கலரோட கான்ட்ராஸ்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கா? இதோட ரேட்டும் நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான கலெக்ஷனுங்க, வேறு லெவல் கலெக்ஷனு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செம்ம சாஃப்டாக இருக்குங்க. பட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மேலே கிடக்கிறதே தெரியாது. சாஃப்ட் சில்கில் சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும். செம்ம சைனிங்கு, செம்ம குவாலிட்டி. இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா ரேஞ்சே வேறு லெவலில் இருக்கும். நம்ம சகோதரிகளுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் கொண்டு வந்திருக்கோங்க. பாதிக்கு பாதி ஆஃபர் ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். 1800 ரூவா சேலை வெறும் 900 ரூபா மட்டும்தாங்க. வெறும் 900 ரூபாய்க்கு சூப்பரான குவாலிட்டி. எட்டு எட்டு சாரி தான். கேமராமேன் சாரியை காட்டுங்க. எட்டு எட்டு சாரி தான் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். வித்து பேங்கிள்ஸோட. பேங்கிள்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. வித்து பேங்கிள்ஸோட ஒவ்வொரு செட்டுக்கும் சூப்பராக கேட்லாக்கோட வந்துடும். ப்ளஸ்ஸு பேங்கிள்ஸும் வந்துடும் ஒவ்வொரு செட்டுக்கும் தனித்தனியாக. கலரை அப்படியே எடுத்து மட்டும் காமிச்சிடுறேன், ஏன்னா கலராவது தெரியணும்ல உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கலர் கான்ட்ராஸ்ட்டை பாருங்கள், எப்படி கலர் கொடுத்துருக்காங்கன்னு. வேறு லெவலில் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம சகோதரிகளுக்காக. இந்த கலர் பாருங்கள், ஒவ்வொரு கலருமே செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலர் மேட்சிங்கே வேறு லெவல் குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே கேட்லாக் வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் கான்ட்ராஸ்ட்டு சூப்பரான குவாலிட்டி. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம சகோதரிகளுக்காக கொண்டு வந்திருக்கோம். வித்து பேங்கிள்ஸோட. இந்த பேங்கிள்ஸே நீங்கள் வெளியில் வாங்குனீங்கன்னா எப்படியும் 150 ரூபா 200 ரூபா வந்துருங்க. சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு அருமையாக கொண்டு வந்திருக்கோம். கலர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், இந்த கான்ட்ராஸ்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ரேரான கலரு, சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். இதை மாதிரி நம்மக்கிட்ட வர்ற கலெக்ஷன் சிம்பிளாக இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்குங்க கலெக்ஷனு. கலர் எல்லாமே, மாடல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு சேலையில் பார்த்த மாடல் இன்னொரு சேலையில் இருக்காது. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு கான்ட்ராஸ்டில் எப்படி இருக்குது பாருங்களேன். கெட்டினீங்கன்னா நம்ம சகோதரிகளுக்கு பட்டையை கிளப்புங்க. அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வருது, கோயில் ஃபங்க்ஷன் வருது, அதுக்கெல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனோட அடுத்தும் உங்களை வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்றைக்கான கலெக்ஷன் எப்படி இருந்துச்சுன்றதையும் சொல்லுங்கள். நேரில் வந்து பாருங்கள்.
தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்க கொடுக்க இன்னும் பெஸ்ட்டான ப்ரைஸில் இன்னும் குவாலிட்டியாக இன்னும் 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 குவாலிட்டி தேடிட்டே இருக்கேன். நம்ம சகோதரிகளுக்காக எல்லாமே பெஸ்ட்டாக கொடுத்துருவோங்க. பட்டையை கிளப்பிடுவோம். பாய்.